Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போது ஹாப்பியாக இருங்க. எங்கே ரெடியாக இருக்கோம் அப்படின்னா முடிஞ்சதா முடிஞ்சதா?
இன்னும் கொஞ்சம்
ஓ ஓ இப்போ எங்கே ரெடியாக இருக்கோம் அப்படின்னா ஒரு பர்ச்சேஸ் போ ஒரு பர்ச்சேஸ் பண்ண தான் போகிறோம். என்ன இன்னைக்கு வந்து ஒரு பர்ச்சேஸ்
மூஞ்சில எல்லாம் ஹாப்பியாக தெரியுது இப்போ.
சரி இருக்கு தெரியட்டும். ஒன்று பர்ச்சேஸ் பண்ணதான் நம்ம உதலாக்கு போகிறோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட சர்ப்ரைஸாக சொல்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆனால் உண்மையாகவே அதுதான் அவர் அப்படி சொல்கிறாரு, மூஞ்சிலே எல்லா ஹாப்பியும் தெரியுதா? சரி, நீங்கள் கேட்டிருந்தீங்கல்ல இங்கே இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற சீச்சி சாங், அதை பற்றி கொஞ்சம் சொல்லு. அது என்ன மாதிரி மீனிங் கேட்குறாங்க எல்லாரும், மீனிங் என்னன்னு சொல்லி. இவர் அந்த பாட்டை நம்ம தமிழ் சைடு தமிழ் சைடு யூடியூபர் ஒரு ரெண்டு மூணு வீடியோ நான் இவங்கக்கிட்ட காமிச்சேன் பாருங்களேன். அவங்களுமே இந்த சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி விக்கு வச்சுக்கிட்டு நடக்கிறது, அப்புறம் ஒரு பொண்ணு அழுகிற மாதிரி காமிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வீடியோ பார்த்து சொல்லும்போது First time இந்த சைடு இருக்கிற சாங்கு தமிழ்நாட்டிலையுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது என்ன பாட்டு?
சீச்சி தான்
இல்லை, அது மீனிங் கேட்குறாங்க.
மீனிங் என்ன அது? அன்னைக்கு சொன்னதானே, எனக்கு சரியா சொல்ல தெரியாது.
ம் சரியா நீ சொல்கிறதே எனக்கு புரியல. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு பிரேக்கப் சாங் சரிங்களா? அது வந்து ஒடியா லாங்குவேஜ் இல்லைல்ல, சமல்புரி.
சம்பல்பூர்
ஆ, அதில் வந்து சீச்சி நானி அப்படின்னா அவங்க அவ அந்த லாங்குவேஜில் பொண்ணுங்களுக்கு வந்து நானின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. அது வந்து ஊருக்கு லவ் பண்ணியிருக்காங்களோ பொண்ணை, பையனும் பொண்ணும் லவ் பண்ணியிருக்காங்க. பையன் வந்து வேலைக்கு போயிருக்கான். போயிட்டு வர்றதுக்குள்ளே அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நீ வந்து
கல்யாணம் ஆகலை, பார்க்குறதுக்கு வந்தாங்க.
ஆ
அதனால இவருக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ
அதனால
ஓஹோ, அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு தெரிஞ்சனால சேடாக பாட்டு பாடுறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஓஹோ, அந்த பொண்ணை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அது வந்து இவங்களுக்கு தெரிஞ்சனால, ஏன்னா வெயிட் பண்ண சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க போல். அதனால் நீ வந்து கோல்டு மேலே ஆசைப்பட்டுட்ட, பணம் இருக்கிறவங்க மேலே, பணம் இருக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி நினச்சி அவங்க பாட்டு பாடுறாங்க.
பணம்
அது வந்து ஒடியா சாங் கிடையாது, சமல்புரி சாங். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் புரியும் இல்லையா? ஆனால் எனக்குமே அந்த சாங் ஃபஸ்ட்டு கேட்டப்போ புரியலை. ஓகே, இதுதான் அந்த சாங்கோட மீனிங். எப்படி ட்ரெண்டிங் ஆச்சுன்னு தெரியல. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க?
இது வந்து அப்பாவோட டீனேஜர்ஸ் டைம் சாங்.
பார்த்துக்கோங்க. என் அப்பா என்னோட மாமனாரோட டீனேஜ் ஏஜில் இருக்கும்போது இருந்த சாங்கா. ஆனால் இப்போது அந்த அந்த சீச்சி அப்படிங்கிற ஒரு வேர்டு வேணால் யாருக்கு பிடிச்சது, எப்படி ட்ரெண்டிங் ஆச்சுன்னு தெரியல. அதை காமெடியாக ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்பவும் பொண்ணு சேர்ந்தா இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்பீங்க சொல்லுங்கள். இப்போ வேணாண்டி, அவள் மூக்கு ஏற்கனவே வேணாம், உன்னால் மூச்சு விட முடியாது. சப்ப மூக்கு மூச்சு விட முடியாதுங்க. மேடம் இப்போ தான் அங்கன்வாடியிலேருந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் ரெடி ஆகிருக்கும். சொன்னால் கேட்குற ஆள் இல்லை. உதுலா போனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து உதுலால இருக்கோம். எப்போதுமே தேஜுக்கு கொலுசு எடுத்தது, அதுக்கப்புறம் அக்காவோட பொண்ணுக்கு கொலுசு எடுத்தது எல்லாமே வேறு ஒரு கடை. அந்த கடை பேர் வந்து ஒடியாவில் தான் எழுதியிருந்தது, இங்கிலீஷில் எழுதியிருக்கல, அதனால் எனக்கு தெரியாது. அந்த கடை வந்து இன்றைக்கி மூடி இருந்ததுங்க. அதனால் அங்கேருந்து வெளியே வந்தோம். வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு கடை பார்த்தோம். சரி என்னதான் இருந்தாலும் எடுக்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி இந்த கடையில் பார்க்கலான்னு. இவ செம்ம தூக்கம். வண்டியிலேருந்து அவங்க அப்பா தூக்கிட்டு வந்து அங்கே உட்கார வச்ச உடனே உட்கார மாட்டேன்ட்டா, அழுதுகிட்டே என் பக்கத்தில் வந்தா. சரி வாங்க, இன்றைக்கி என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ஒடிசா ஸ்டைலில் இருக்கிற தாலி மங்கள் சுத்திரா வாங்கணும்னு, அதுதான் வாங்க வந்திருக்கோம். சரி வாங்க, என்ன ரேட்டு, எந்த மாதிரி டிசைனில் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அக்காவோட பொண்ணுக்கு கொலுசு எடுத்திருந்தப்போ அங்கே நம்ம விசாரித்தோம். அதில் நான் ஒரு மூணு நாலு டிசைன் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். சில பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பன்னெண்டாயிரத்துக்கு கூட எடுத்துக்கோ கார்த்திகான்னு சொல்லி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி எனக்கும் ரொம்ப ஆசை தான். இப்போ வந்து நாங்கள் ஒரு ரேட் சொன்னோம், அந்த ரேட்டுக்குள்ளே தாலி எடுத்து வச்சுருக்காங்க. அதில் வந்து எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன டாலராக இருந்தது. இந்த மாதிரி டாலர் வந்து குழந்தைங்களுமே போடுவாங்க. இங்கே வந்து நம்ம ஊரில் எப்படி குழந்த பிறந்தோடனே தாயத்து கொடுப்போமோ, இன்னொரு நாள் தேஜுக்கு அந்த மாதிரி லாக்கெட் வாங்கும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹார்ட் இருக்கிற டாலர் தான் தாயத்து மாதிரி செஞ்சு போடுவாங்க. அதுவும் இந்த கருகமணிலே போடுவாங்க. ஆனால் தாலி வேற, அந்த மாதிரி கருகமணி இருக்கிறது வேற. ஆனால் இங்கேருந்து சின்ன சின்ன ஹார்ட் எல்லாமே அதே மாதிரி சின்ன லாக்கெட் மாதிரி இருந்தது. இன்னொன்று அவங்க எடுத்ததில் இந்த ஒரே ஒரு டாலர் தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஆனால் டிசைனுமே நல்லா இருந்தது. எனக்கு என்ன சந்தேகமாக இருந்தது அப்படின்னா, இப்போ டாலர் ஃபுல்லாக பூவாக இருக்குது, அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். அங்கே பாருங்கள், நடுவில் ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருக்குது, அது பார்க்குறதுக்கு வெண்கலம் மாதிரியே தெரிஞ்சதுங்க. அது அந்த நடுவில் இருக்கிற இடம் மட்டும் தங்க மாதிரியே எனக்கு தெரியல. எடுக்கலாமா வேணாமா, எடுத்தால் ஏமாந்துருவோமா அந்த மாதிரி நினச்சிட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்த உடனே அதே கடைக்காரரு இதே மாதிரி எங்களோட ஒரிஜினல் பெரிய ஸ்டோர் ஒன்று இருக்குது, அங்கே போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இந்த கடையை காமிக்கும்போது ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு ஒருத்தர் சைக்கிள் எடுக்கிறாருல்ல, அவர் தான் இந்த கடையை காமிச்சார். இங்கே போய் எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் இருக்குன்னு சொன்னாங்க. இது நல்ல பெரிய கடை தான். எப்போதுமே ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை பொருளோ ரொம்ப பெரிய கடைக்கு போனோம் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா, பெரிய கடைக்கு போனால் ரேட்டு அதிகமாக தான் சொல்லுவாங்கன்னு தான் சொல்லுவார். சரி பார்க்கலான்னு உள்ளே போயிருக்கோம். வாங்க எப்படி ரேட்டில் எப் வாங்க போகிறோன்னு பார்க்கலாம். தோடெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த ஒரு பவுன் ரெண்டு பவுன் மாதிரி வரலாம்.
ஏன்னா ஒரு சின்ன தோடை பார்த்த உடனே என்ன ரேட்டுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னது வந்து பதினாலாயிரரூபா சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த ரெண்டு பவுன் மூணு பவுன் மாதிரி இருக்கும். அதனால் அந்த சைடே போகலைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இவர் வந்தோடனே ஒரு ரேட் சொல்லி தாலி பார்க்குறதுலாம் இருக்கார். ஒடிசாவில் வந்து தங்கத்தோட ரேட்டு எவ்வளோ என்னென்னு விசாரிக்கிறதுலாம் இல்லை. அதுக்கப்புறம் கடையை சுற்றி பார்த்தேன். மேலே எழுதியிருந்தாங்க, இங்கே வந்து ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா. ஆனால் மேலே எழுதியிருக்கிறது வந்து பத்து கிராம் வந்து எழுபத்தாறாயிரத்தி முந்நூறுரூவான்னு இருக்குது. பத்து கிராம் அப்படின்னா ஒரு பவுன் ரேட்டுன்னு சொன்னாங்க. இப்போ இங்கே காமிச்சிருக்காங்கல்ல, அது வந்து அதே மாதிரி நாங்கள் முன்னாடி ஒரு கடையில் சொன்னோம்ல அதே ரேட்டு தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து அதை விட கொஞ்சம் கூட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வரிசையில் அந்த மூணாவதாக இருக்குல்லங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொன்னோன்னே என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதுக்கும் அந்த முன்னாடி பார்த்ததுக்கு என்ன டிஃப்ரெண்ட், ஏதோ கொஞ்சம் விரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். உண்மையாகவே நான் அந்த அளவுக்குலாம் செலவு பண்ண வரலங்க. ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே இல்லாட்டி இருபதாயிரத்துக்குள்ளே தான் பார்க்கலான்னு இருந்தோம். இப்போ அந்த அண்ணா கை வச்சாங்கல்ல, அது வந்து ஆந்திரா சைடு போடுற மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த மூணு காசு மாலை மாதிரி இருந்தது. அது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. இந்த மாதிரி டாலர் வச்சு தான் வேணும்னு சொன்ன உடனே சரி நான் வேறு எடுத்து தரேன்னு சொன்னாங்க. இதெல்லாமே வேறு பீசஸ். இதில் வந்து நாங்கள் கேட்குற ரேட்டுக்கு அவங்க ரேட்டெல்லாம் பார்த்து தேடிட்டு இருந்தாங்க. இந்த டாலர்லாம் பாருங்கள், எல்லாமே பெருசாக இருக்கும்போது நானே நினச்சேன் கண்டிப்பாக இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாதுன்னு. அதுக்கப்புறம் வேறு ஒன்று காமிச்சாங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து சிறுசு இருக்கும். அந்த முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு கடையில் எப்படி ஹார்ட் டிசைன் இங்கே பாருங்களேன் இப்படி காமிச்சாங்க. இதில் இந்த ஒரு டாலர், இது வந்து இதுக்கு முன்னாடி அந்த கடையில் பார்த்த அதே டாலர். ஆனால் அந்த கடையில் ஒரு ரேட் சொன்னாங்க, இந்த கடையில் ஒரு ரேட் சொன்னாங்க. அதனால் நான் இதையும் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு இந்த கடைக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு நாலு மங்கள்சூத்திரம் காமிச்சாங்கல்ல, அதில் வந்து இந்த நாலாவதாக இருக்கிறது அது தாங்க செலக்ட் பண்ணேன். வீடியோலையுமே உங்களை ரொம்ப அலைய வச்சுட்டேன். அந்த கடைக்காரருமே அதை தான் நினச்சிருப்பாரு. இதை தான் செலக்ட் பண்ணேன். இதில் நீங்களே பாருங்களேன், என்னோடய ஹஸ்பண்ட் கையில் வச்சுருக்கும் போது அந்த கருப்பு மணியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்களா. ஆனால் நான் மு நான் இப்போ போட்டு பார்த்துருப்பேன், நீங்களே பாருங்கள். நீங்களே பாருங்கள், ஏதோ சாதாரணமாக செயின் போட்ட மாதிரி இல்லைங்களா. இன்னும் கொஞ்சம் இறக்கமாக இருந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எப்போதுமே நான் கொஞ்சம் இறக்கமாக தான் தாலி வாங்குவேன். அதனால் நான் கடைக்காரர்கிட்ட சொன்னது வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் லென்த்து வேணும்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தங்கத்தாலி வந்து இந்த அளவுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப லென்த்தாக போட்டிங்க அப்படின்னா சேலை வந்து மறைச்சிரும், பார்க்குறவங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் லென்த்து வேணும் தான், ரொம்ப மேலே இருக்கிற மாதிரி இருக்கு சொன்னதுக்கப்புறம் அப்போ இந்த தாலி தான் வாங்குவீங்களான்னு கேட்டாங்க. நாங்களும் சரின்னு சொன்னோம். பணம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என் அக்காவோட பொண்ணுக்கு வாங்கின கொலுசு பெருசாக இருந்ததுன்னு எப்படி கட் பண்ணி கொண்டுட்டு வந்தாங்களோ அதே மாதிரி அந்த கருகமணி இருக்கு இல்லைங்க, அதை வந்து கொஞ்சம் லென்த் பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெள்ளிலேயே இங்கே பாருங்களேன் நெக்லஸ்லாம் இருக்குது. இது வந்து இங்கே First time பார்க்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கலாம். ஆனால் நான் போன இடத்துல வெள்ளியில் நெக்லஸோ இந்த மாதிரி செயின் பார்க்கல. ப்ரேஸ்லெட் இருக்கும், தட்டு கிளாஸ் எல்லாம் கூட பார்த்துருக்கேன். ஆனால் நெக்லஸ்ஸு, ஆரம், பெரிய ஆரம், இந்த மாதிரி அடுக்கா செயின் எல்லாம் வெள்ளியில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கீழே கொலுசு இருந்தது. கொலுசு நார்மலாக நீங்கள் மாடல்லாம் பார்த்துருப்பீங்க. என் ஹஸ்பண்ட் என்ன கேட்டார் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இந்த ஹார்ட் மாதிரி வச்சு வரிசையாக இருக்குல்ல, அது வந்து முடி மேலே செட் பண்ணுவாங்க. அந்த நம்ம ஊர் கல்யாணத்துலலாம் பூ வச்சு செட் பண்ணி ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. இது என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் அதை சொன்னேன். இது என்னன்னு கேட்டார். அப்புறம் பேனாவை என்னன்னு கேட்டார். அதுக்கப்புறம் வந்து இடுப்பு ஒட்டியானம் அதெல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து குங்குமச்சிமிழ் ஒவ்வொரு டிசைனில் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. அதுக்கு பக்கத்தில் பாருங்களேன், இங்கே பொட்டு வைக்கிறதுக்கு எந்த மாதிரி டிசைன்லலாம் இருக்குது பாருங்களேன். அதை நான் பார்த்த உடனே சொன்னேன், அண்ணா கொஞ்சம் வாங்களேன், இதை காமிங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ வரைக்குமே ஆணியில் தான் பொட்டு வைப்பேன். ஒருவேளை ரவுண்டாக பொட்டு வைக்கிறதா இருந்தால் ஒரு சைடில் வந்து இங்கே பாருங்கள், அந்த ஆணியோட தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து லென்த்தாக பொட்டு வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். பொட்டு வைக்கிறதுக்குமே அந்த இதை என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலங்க. நான் என்னைக்காவது அக்கா கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஆனால் இதில் தான் பொட்டு வைப்பாங்க. அதுக்கு ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாதிரி. ஒரு சைடு வந்து ஆணியோட தலை மாதிரி, ஆணியோட தலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு வந்து லென்த்தாக இருக்கும். இதை வந்து இப்போ தான் உங்ககிட்ட First time காமிக்கிறேன், அதனால் வெளியே எடுக்க சொல்லியிருந்தேன். குங்குமச்சிமிழோட வெயிட் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி என்னோடய ஹஸ்பண்டு ஒரே ஒரு குங்குமச்சிமிழ் கொடுத்து வெயிட் போட சொன்னாங்க. வெயிட் போட்டு பார்த்ததுக்கப்புறம் மூவாயிரத்தி சில்லற சொன்னாங்க. அந்த குங்குமச்சிமிழ் அதோட அந்த பொட்டு வைக்கிறதும் கொடுப்பாங்களாம். அதையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கடையில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக மாற்றி கொண்டுட்டு வந்துட்டாங்கங்க. நான் இப்போ போட்டிருக்கிற தாலிக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. எனக்குமே இந்த சைஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட கருகமணி இன்னும் கொஞ்சம் சிறுசாக கொண்டுட்டு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். டைம் இப்போ நாலு ஐம்பது ஆக போகுது. நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வரும்போது ஜெயா வீட்டில் கொஞ்ச நேரம் ஜெயாவை பார்த்துட்டு பேசிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் தான் கொடுத்தாங்க. இந்த பேக்கில் தான் தாலி வாங்கினோம். எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கேலண்டர் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்க கடையை விளம்பரம் பண்ணணும்ல, அதனால் பார்த்தியா கேலண்டர் ஜஸ்ட்டு ஒன்றே ஒன்று.
ப்ரொமோஷன் பண்ண முடியல, அதனால தானே ஃப்ரீலே தானே கொடுத்தாங்க.
செம பிரில்லியன்ட். ஓஹோ, எல்லா இடத்துலையும் அப்படித்தான் கேலண்டர் கொடுப்பாங்க.
யூடியூபர்னால தானே ஃப்ரீலே கொடுத்தாங்க.
எல்லாருக்கும் ஃப்ரீயில் கொடுத்தாங்க. நீ ஓவராக போய் சொல்லாத. நான் அப்படியெல்லாம் போய் சொல்லி எல்லாம் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். இந்த பேக் ஒன்று கொடுத்துரு கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக எந்த பேப்பரும் காமிக்கக்கூடாது யூடியூப்பில், யூடியூப் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த கவரில் தான் இருக்குது ஸ்லிப்பு. எப்போதுமே ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்கல்ல, எவ்வளோ ரேட் எவ்வளோ, அப்புறம் எ எடை எல்லாமே பார்க்குறது. அந்த பேப்பர் இதுக்குள்ளே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு கவர் இதில் போட்டு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், சொல்லுமா. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி சீரியஸாக. அந்த இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு. இந்த டாலர் தாங்க. ஆனால் பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடையாது. நான் வந்து குத்து மதிப்பாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே ஒரு ரேட். அதுதான்
எவ்வளோ கிராமுக்கு வாங்கின?
ரெண்டரை கிராம், டூ இந்த
அங்கே ரைட்டிங்
டூ பாயிண்ட் நைன்ட்டி, ரெண்டரை கிராம். இன்னொன்று நிறைய டீட்டெயில் நான் வீடியோவிலே பேசியிருப்பேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வெள்ளி அதுக்கப்புறம் ஒரு கிராம் தங்கத்தோட விலை எவ்வளோன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒடிசாவில் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டேன், தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ஹாப்பி. இருங்க நான் போடுறேன், இதை எடுத்துடலாமா? இங்கே வரையே இருந்ததுங்களா. அந்த கடைக்காரர் சொன்னார், ரொம்ப கீழே இருந்துச்சு அப்படின்னா மறைஞ்சிரும், நீங்கள் போட்டிருக்கிறதே தெரியாது, சேலையில் மறைஞ்சிரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நமக்கு வந்து எப்போதுமே தாலி தொப்புள் கொடி வரையே போடுவாங்க சில பேர். இங்கே லாங்காக போடுறதானே பிடிக்கும். அதனாலேயே நான் அதிகமாக கொஞ்சம் பெருசாக தான் தாலி போடுறதுக்கு எனக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் லாங்காக வேணும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பாசியெல்லாம் கொஞ்சம் சிறுசாக வச்சு இந்த அளவுக்கு லாங்காக போட்டு கொடுத்துருக்காங்க தாலி. ஹாப்பி. அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்க என்ன பண்ணியிருக்காங்க. அவர் அங்கே முறைச்சிக்கிட்டு இருக்காரு இப்படி இப்படி இப்படி. இது என்னதுமா, இது என்ன சொல்லுவாங்க?
க்ளூ
ஓ, இதை என்னமோ ஒன்று சொல்லியிருந்தாங்களே,
க்ளூ போட்டிருக்காங்க.
லூ மீன்
க்ளூ க்ளூ
இல்லை என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, பேர் ஞாபகம் இல்லை எனக்கு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு தமிழ்நாட்டுக்கு போய் என்னால் கோல்டு எதுவும் சரியாக வாங்க முடியல அப்படின்னாலும் இங்கே வந்ததுக்கப்புறம் First time நான் தாலி வாங்கினதில் ரொம்ப ஹாப்பி. இங்கே இருக்கிற கோல்டு தாலி எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.